Hello friends, welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சுவையான பாசிப்பருப்பு ஜவ்வரிசி வெல்லம்லாம் வச்சு ஒரு அருமையான payasam ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. இது கண்டிப்பாக குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து நான் ஒரு அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். அந்த பாசிப்பருப்பை வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு கைவிடாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வரங்க, ரொம்ப ஹை ஃப்ளேம் வச்சிடாதீங்க, தீஞ்சிரும். இது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும், நல்லா மணமும் வரும். அதோட இப்போ வந்து ஒரு சின்ன குக்கரில் வந்து இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு ஒரு 2 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா பாயில் பண்ணி வச்சுக்கலாம், குக் பண்ணி வச்சுக்கலாம். 2 விசில்லேருந்து 3 விசில். இது நல்லா குக் ஆகிட்ட பின்னாடி ஜவ்வரிசியை 1 மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு 1/4 கப்பு ஜவ்வரிசி எடுத்துக்கிட்டேன். குடிக்கிற தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சு வச்சுக்கிட்டேன். அதோட ஒரு கடாயில் வந்து 3 கப்பு தண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு அரை டீஸ்பூன் நெய்யும் ஊற்றிக்கிட்டு இந்த வந்து ஜவ்வரிசி ஊற வச்சிருந்தோம் இல்லையா 1 ஹவருக்கு முன்னாடியே, அதையும் இதில் போட்டுக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் கிளறி விடுங்க. அப்படியே கிளறி விட்ட பின்னாடி சூப்பராக ஒரு 5 நிமிஷத்துல நல்லா சாஃப்டாக குக் ஆயிருங்க. இது மாவு ஜவ்வரிசி தான் நான் எடுத்துக்கிட்டேன். எப்போவுமே மாவு ஜவ்வரிசி எடுத்து payasam செய்யுங்களேன், நல்லாயிருக்கும், பார்க்கவும் நல்லாயிருக்கும், டேஸ்ட் வைஸும் சீக்கிரமாகவும் குக் ஆயிரும். அதோட 1 கப்பு வெல்லம், இந்த வெல்லத்தையும் நல்லா போட்டுக்கரலாம். பார்த்து மண் தூசி இல்லாத வெல்லமாக பார்த்து கொஞ்சம் நயமான வெல்லமாக வாங்கி போட்டுக்கோங்க. அதோட நல்லா பாயில் ஆயிரும். இப்போ பாயில் ஆகிட்ட பின்னாடி ஒரு 2லேருந்து 3 ஏலக்காவையும் பிச்சு போட்டுக்கலாம். அப்படி ஏலக்காய் பொடி இருந்துச்சுன்னா அந்த ஸ்டேஜில் ஏலக்காய் பொடி போட்டுக்கோங்க. நல்லா பாயில் ஆகட்டும். பாயில் ஆகிட்ட பின்னாடி இப்போ நம்ம வந்து குக்கரில் வந்து நம்ம வந்து பருப்பு வச்சுருக்கோம் இல்லையா, பாசி பருப்பு, அது வந்து நல்லா வந்து வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. இது நல்லா வெந்துடும். அதோட ஒரு பிஞ்சு சால்ட்டையும் போட்டுக்கோங்க. சால்ட் போட்டுட்டு நல்லா எல்லாமே மெல்ட் ஆயிடுச்சான்னு பார்த்துட்டு இப்போ அந்த குக்கரை எடுத்துட்டு நல்லா வந்து பாயில் ஆயிடுச்சு பருப்பு. பாயில் ஆகிட்ட பின்னாடி ஒரு நல்லா மேஷர் வச்சு ஒரு நல்லா அப்படி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இந்த தண்ணியில் வந்து ஜாகரி வாட்டரில் இதை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கொதி வந்துடட்டும். இந்த பருப்பு வெள்ளம்லாம் நல்லா கலந்து ஒரு கொதி வரட்டும். இது சீக்கிரமாகவே இந்த பாயசத்தை செஞ்சிடலாம். நம்ம எல்லாமே குக்கரில் தானே வச்சு இந்த டக்குன்னு முடிஞ்சிடும் இதெல்லாமே. இது தனியாக பருப்பை வேக வைக்கிறதுக்கு கூட டைம் ஆகும். நம்ம குக்கரில் வச்சனால சீக்கிரம் முடிஞ்சிடும். அதோட நல்லா கொதிக்கி வந்துட்ட பின்னாடி 1 கப்பு பால், நல்லா காய்ச்சி பால், நல்லா திக்கான பால் இதோட கலந்து விட்டுக்கலாம். இதெல்லாமே நல்லா சேரட்டும். வெல்லம், பால், பருப்பு இது மூணு நல்லா கொதிக்கிட்டோம் சேர்ந்து. சீக்கிரமாகவே எல்லாம் கரைஞ்சி கொதிச்சிருச்சு நல்லா. அதோட ஒரு சின்ன தடுக்கா பேன் வச்சுட்டு நம்ம 1 டீஸ்பூன் நெய்யும் ஊற்றிட்டு திராட்சை, உலர்ந்த திராட்சையை நல்லா வறுத்து இதோட சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் என்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்கோ அதை போட்டுக்கோங்க.
அதோட இன்னும் ஒரு ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கிட்டு அதோட முந்திரி பருப்பையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். சுவையான payasam ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா வீடே கம கமன்னு மணக்கும். இது மாதிரி payasam நீங்களும் செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.